Sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நந்தினியும் புலிமுருகனும் லாயரை பக்கத்துக்காக வந்திருக்காங்க. புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா அந்த விக்ரம தேடி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேக்கா, நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குக்கா. அந்த விக்ரம் மட்டும் வந்துட்டான்னு வச்சுக்கோ, நாம ஜெயிலில் போய் கள்ளிதாங்க திங்கணும், ஏதாவது பண்ணுக்கான்னு புலம்ப. அதுக்கு நந்தினி, டெய் புலி, அந்த விக்ரம உயிரோட கொண்டு வரணுமா இல்லை அவனை காலி பண்ணி கொண்டு வரணுமான்னு நமக்கு முதல்ல தெரியணும். நாம பாட்டுக்கு அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிட்டு அதுக்கப்புறமா கோர்ட்டில் விக்ரம் வந்தாதான் சொத்தை மாற்ற முடியும்னு சொல்லிட்டா நாம என்ன பண்ண முடியும் சொல்லு. அதனால தான் லாயர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லாயர் வராங்க. நந்தினி பார்த்த உடனே கிண்டல் பண்றாங்க. என்ன மேடம், போன முறை வந்தப்ப மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க, இந்த முறை என்ன வெஜிடபிள் பிரியாணியான்னு கிண்டல் பண்ண, இங்க பாருங்க நாங்க முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கோம்னு சொல்றாங்க. சரி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு லாயர் கேட்க, அப்ப நந்தினி, விக்ரம் பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் என் பேருக்கு மாத்துறதுக்கு ஒரு ஐடியா சொன்னீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த விக்ரமும் மகாவும் இறந்து போகணும், அதை டெட் பாடியை வந்து டாக்டர் பார்த்து டெத் சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் அந்த சொத்தெல்லாம் உங்கள் பேருக்கு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி, நீங்கள் கன்ஃபார்மாக தானே சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு லாயர், நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் இறந்தா மட்டும்தான் அந்த சொத்தை வந்து உங்கள் பேருக்கு மாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ருத்ரான்னு ஒரு ரவுடி கிட்ட போகலான்னு நந்தினி வந்து முடிவு பண்ணுறாங்க. அந்த ருத்ரா வந்து ரெண்டு பெரியவங்களை வந்து கடத்தி வச்சுருப்பாங்க. ஒரு பெரியவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உன்னை கொன்று அந்த வீடியோவை அனுப்புறேன்னு நான் ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், அதுக்காக நான் பணமும் வாங்கிட்டேன், எனக்கு வாக்கு தான் முக்கியம், உன்னை அடிச்சு கொல்றதுக்கெல்லாம் எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸில் விஷத்தை கலந்து அதை குடிக்க சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் நீ குடிக்கலன்னு வச்சுக்கோ, இந்த ஜூஸை உன் பொண்டாட்டிக்கு கொடுத்துருவேன் அப்படின்றாங்க. உடனே அவரு, என் பொண்டாட்டி எதுவும் பண்ணிடாதீங்க, நான் அவ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், கொடுங்க நானே குடிக்கிறேன் அப்படின்னு அவர் வாங்கி குடிக்கிறாரு. குடித்த உடனே கொஞ்ச நேரத்தில் வந்து அவர், பார்வதி உன்னை கடவுள் பார்த்து பாருமா அப்படின்னு அந்த ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்போது உடனே அந்த ருத்ரா வந்துட்டு அவரோட பொண்டாட்டியை வந்து ஏற்கனவே வந்து ஜூஸை கொடுத்து சாகடிச்சிருப்பாங்க, சோஃபா கடியில் மறைச்சி வச்சிருப்பாங்க. அவர் அந்த ஜூஸை குடித்த உடனே வந்து அந்த சோஃபாவை தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்ட உடனே அதை பார்த்து அந்த பெரியவர் வந்து ஷாக் ஆகுறாரு. அப்படியே கதறி அழறாரு. இப்படி பண்ணிட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ருத்ரா, என்ன நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க, உன் பொண்டாட்டிக்கிட்ட இந்த ஜூஸை உன் புருஷனுக்கு கொடுத்துருவேன்னு சொன்னேன், அவ குடிச்சிட்டான். அதே மாதிரி உன்கிட்ட உன் பொண்டாட்டிக்கு கொடுத்துருவேன்னு சொன்னேன், நீ குடிச்சிட்ட. சொர்க்கத்துல போனா உங்களுக்கு கம்பெனி வேண்டாமா, அதான் ரெண்டு பேரையும் ஒன்னா மேலே அனுப்பிட்டேன். நான் நினைச்ச மாதிரியே உங்களை கத்தி ரத்தம் இல்லாம கொலை பண்ணணும்னு நினைச்சேன், அதை கச்சிதமா முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆளுங்க கிட்ட எல்லாம் இவங்க இறந்ததை வந்து வீடியோ எடுத்து கிளைண்ட்டுக்கு அனுப்பிடுங்க, இவங்களை தடையும் இல்லாம ஆக்கிடுங்க, எங்கேயாவது கொண்டு போய் எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து நந்தினி வந்து ருத்ராக்கு கால் பண்றாங்க. என்ன இவ கால் பண்றா அப்படின்னு கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. நந்தினி, ஒரு முக்கியமான விஷயமா நான் உங்ககிட்ட பேசணும், உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க. ருத்ராவும் சரி நான் வரேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் மகா வந்து ஸ்கூட்டியில் வந்துட்டு இருப்பாங்க. அப்போது விக்ரம் நடந்து வந்துட்டு இருக்காரு. மகா விக்ரமை பார்த்துட்டு எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு விக்ரம் இல்லைங்க வீட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா வாங்க நான் ட்ராப் பண்ணுறேன் உங்களன்னு சொல்ல, விக்ரம் மகா வண்டியில் ஏற பயந்துக்கிட்டு இல்லைங்க பரவாயில்ல உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ மகா நான் என்னங்க உங்களை தலையில தூக்கி வச்சுட்டு போக போகிறேன், வண்டியில தானே வாங்க வந்து ஏறுங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைங்க கொஞ்சம் தூரம் தான் நான் நடந்தே போய்ப்பேன், பரவாயில்ல நீங்கள் போங்கன்னு சொல்லி சமாளிக்க, அதுக்கு மகா என் வண்டியில் ஏற பயந்துக்கிட்டு தானே நீங்கள் ஏற மாட்டீங்க, எனக்கு வண்டி ஓட்ட சொல்லி கொடுத்ததே நீங்கள் தான், மாஸ்டர் உங்களை நடக்க வச்சுட்டு நான் மட்டும் எப்படி வண்டியில் போக முடியும், வாங்க வந்து ஏறுங்கன்னு சொல்கிறாங்க. விக்ரம் பயந்துக்கிட்டே வந்து மகாவோட வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. போயிட்டு இருக்கும் போதே வந்து வழியில் வந்து குல்ஃபி வித்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து மகா எனக்கு குல்ஃபி சாப்பிடணும் போல இருக்கு, வாங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரின்னு விக்ரம் இறங்கி வராரு. குல்ஃபி எவ்வளோன்னு கேட்க எண்பது ரூபான்னு சொல்கிறாங்க. உடனே விக்ரம் பாக்கெட்டெல்லாம் தேடி பார்க்குறாரு. ஐயோ என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவும் என்கிட்டயும் காசு இல்லையே, சரி விடுங்க பரவாயில்ல நாம இன்னொரு முறை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் என்னங்க நீங்கள் முதல் முறையாக என்கிட்ட ஒன்று கேட்டிருக்கீங்க, அதை வாங்கி கொடுக்கலன்னா எப்படி அது அப்படின்னு தயங்கிட்டே நின்றுட்டுருக்க. அதுக்கு மகா அட பரவாயில்லைங்க விடுங்க இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து காரை வந்து ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம், அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு விக்ரம் நேராக அவங்க கிட்ட போய் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கார் ஸ்டார்ட் ஆகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது மகா வந்துட்டு இங்கே பாருங்க உங்களுக்கு காரை பற்றி ஏதாவது தெரியுமா, தேவையில்லாமல் ஏதாவது நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்க போறீங்க, அதெல்லாம் வேண்டாம் விடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் எனக்கு தெரியாதுதான் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏதோ ஒன்று பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து காரை ஸ்டார்ட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. கார் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. உடனே வந்து அந்த கார் ஓனர் வந்துட்டு தம்பி நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அப்போது மகா வந்துட்டு என்னது இன்ஜினியரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விக்ரம் வந்து இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் மெக்கானிக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் விக்ரம் வந்துட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks தம்பி அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம்க்கு வந்து காசு கொடுக்குறாங்க. அந்த காசை வச்சு விக்ரம் மகாக்கு குல்ஃபி வாங்கி கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு வந்து அந்த குல்ஃபியை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினியும் புலிமுருகனும் வந்து ருத்ராவை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா இதெல்லாம் தேவையா சொல்லு, அந்த விக்ரமை கொலை பண்றதுக்கு நீ என்கிட்ட சொல்லியிருந்தாலே நான் ஆயிரம் பேரை இறக்கிருப்பேனேக்கா, எனக்கு தெரியாதவங்களா, நீ வெளியூர்ல இருந்து ஆளை வர வைக்கணுமாக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி டேய் புலி விஷயம் நம்ம கை மீறி போயிடுச்சு, என்னை யாரு சந்தேகமே படமாட்டாங்கன்னு நினைச்சனோ அவங்களே என் மேல சந்தேகப்பட்டு இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டாங்க, இனிமேலும் நாம சும்மா இருக்க முடியாது, நாம தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கக்கூடாது ராம், இல்ல நாம மாட்டிப்போம், சொத்து நம்ம கைக்கு வரும்போது நம்ம கை கரை இல்லாம இருக்கணும், அதுக்கு இந்த ருத்ரா தான் சரியான ஆளு, அவ காரியத்தை கச்சிதமா முடிச்சிருவான், நாமளும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புலிமுருகன் மனசுலேயே நினைக்கிறாரு, யார் குத்துனாலும் கத்தி இறங்க தான் போகுது, இதில் இவ்வளோ பெரிய பில்டப் வேற அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து ருத்ரா காரில் வந்து இறங்குறாங்க. நேராக ருத்ரா வந்த உடனே நந்தினி வந்து புலிமுருகனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. புலிமுருகன் கை கொடுக்க ருத்ரா அதை கண்டுக்காம இருக்காங்க. சரி என்ன விஷயம்னு டைரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி, இதான் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே, உன்னை பற்றி நான் நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், உனக்கு ஒரு பெரிய வேலையை கொடுக்கணுன்னு தான் நான் இப்போ வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரமோட ஃபோட்டோவை காமிச்சு இவனை தான் நீ கொலை பண்ணணும்னு சொல்ல ருத்ரா ஓகே பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. சரி அதுக்கு நீ எவ்வளோ கேட்குற, எவ்வளோ வேணும்னு சொல்லுன்னு கேட்க ருத்ரா உடனே எனக்கு ரெண்டு கோடி வேணும் அப்படின்றாங்க. அதை கேட்டு நந்தினியும் புலிமுருகனும் ஷாக் ஆகுறாங்க. என்னது ரெண்டு கோடியா, இவ்வளோலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்ல அதுக்கு ருத்ரா வந்துட்டு, நான் இவனை கொலை பண்ணா உனக்கு எவ்வளோ சொத்து வரப்போதோ அந்த சொத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த பணம்லாம் ஒரு பணமே கிடையாது, ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, நான் எப்படி உன்னை பற்றி விசாரிச்சனோ அதே மாதிரி நீ என்னை பற்றி விசாரிச்சிருக்க, சரி நான் வந்து கொடுத்துட்றேன் அந்த பணத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நந்தினி வந்து யோசிக்கிறாங்க, விக்ரமோட கதை முடிஞ்சுது, சொத்தும் நம்ம கைக்கு வந்துடும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.